ஹாய் மக்களே, வணக்கம். Sathyabama home kitchen. இன்றைக்கி நான் செம்பருத்தி இட்லி செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். எங்கள் வீட்டில் வளர்ந்த பூ இது. இன்றைக்கி ஒரு பத்து பதினஞ்சு பூ கிட்டே இருக்குது இதில். இதை வந்து ஃபஸ்ட்டு எப்படி ஆயலான்னு பார்ப்போம். முதல்ல இந்த மாதிரி காம்புகளை வந்து எடுத்துடணுங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, கீழே போட்டுடலாம். அடுத்து இது உள்ளே இருக்கிற மகரந்தம் இருக்குது இல்லைங்களா, இந்த நரம்பை அப்படியே முதல்ல எடுத்துடலாம் எல்லாத்தையும். அடுத்து இந்த மகரந்தத்தையும் பறிச்சுட்டேங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டேங்கன்னு. இப்போ இதோட பெட்டல்ஸ் மட்டும்தான் இருக்குது. இதை நல்லா வந்து தண்ணியில் ஏற்கனவே முழுசாக இருக்கும்போதே நான் வாஷ் பண்ணிட்டேன். இன்னொரு முறை வாஷ் பண்ணிப்போம். இதில் சின்ன சின்ன குட்டி குட்டி எறும்புங்கள்லாம் இருக்கும். அதை நல்லா க்ளீனாக கழுவிக்கலாம். கழுவிட்டு எப்படி அரைக்கலான்னு பார்ப்போம். தண்ணியில் நல்லா அலசிட்டு க்ளீனாக ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாங்க. போட்டாச்சுங்க. இதில் கரெக்டாக ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிப்போம். இது கொஞ்சமாக தான் இருக்குது பூவு. நிறைய செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றுங்க. நம்ம மாவில் மிக்ஸ் பண்ணுறதுனால கொஞ்சமாக தண்ணி வச்சா போதும். இது லேசாக வேகட்டும். இது நல்லா கொதிக்குதுங்க. இதில் ஒரே ஒரு காஞ்ச மிளகாவும் ஒரு மூணு பல் பூண்டும் போட்டுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா மாதிரி இருந்தால் நீங்கள் காஞ்ச மிளகா அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், அந்த பூவில் இருக்கிற நேரம்லாம் ஃபுல்லாக தண்ணியில் இறங்குது பார்த்தீங்களா? ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, போதுங்க. இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம இட்லி சட்டியில் தண்ணி வச்சுப்போம். தண்ணி இட்லி சட்டியில் காய வச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து நான் ஒரு அஞ்சு ஆறு இட்லி தான் சுட போகிறேன். கொஞ்சமாக இட்லி மாவு புது மாவாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். இப்போ இதை நைஸாக அரைச்சிடலாம். அரைச்சாச்சுங்க. இதில் நான் ஒரு காஞ்ச மிளகாவும் பூண்டும் ஏன் போட்டேன்னா, இது வந்து வெறும் இட்லி சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க, சப்புன்னு இல்லாமல். அதுக்காக தான் போட்டேன். ரெண்டாவது இதயத்துக்கு ரொம்ப நல்லது, பிபி சுகர்லாம் கட்டுப்படுத்தும். ஊற்றிருக்கணும், ஊற்றிக்கலாம். ஊற்றி கலந்துக்கலாம். நல்லா கலக்கலாம். நல்லா கலக்கியாச்சுங்க. இருக்கட்டும். தண்ணி நல்லா காஞ்சிச்சு. நான் தட்டு போட்டு ஒரு துணி போட்டிருக்கேன்.
இட்லி ஊற்றியாச்சுங்க, மூடிடலாம். ஒரு ஆறு நிமிஷம் கழித்து பார்ப்போம். கரெக்டாக அதிகமாக வேக விடாதீங்க. இட்லி நல்லா ஆவி வந்துச்சுங்க, நல்லா வந்துருச்சு. வெடிச்சா மாதிரி இருக்குது இட்லி. லைட்டாக தண்ணி தெளிச்சுப்போம் லேசாக, ரொம்ப தண்ணி தெளிக்க வேணாம். நல்லா ஆறிடுச்சு, ஆறட்டும். இட்லி எடுக்கிறவங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இட்லி இறக்குன உடனே அவசர அவசரமாக எடுக்காதீங்க. ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா ஆறின பிறகு எடுத்திங்கன்னா உங்களுக்கு இட்லியும் வேஸ்ட் ஆகாது, நல்லா அழகாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இட்லி எடுத்துக்கலாங்க. இப்போ இட்லி எடுப்போமா பாருங்கள். கொஞ்ச நேரம் கழித்து ஆற விட்டு எடுத்தோம்னா அழகாக உரங்க சூப்பராக. அவசரப்பட்டு எடுத்து இட்லிலாம் வேஸ்ட்டு பண்ண வேணாம். இட்லி பாருங்கள் எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? செம்பருத்தி இட்லி. செம்பருத்தி இட்லி ரெடிங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மரம் இருந்துச்சுன்னா நல்லா பயன்படுத்துங்க. டீ போடலாம், இட்லி போடலாம், தோசை போடலாம், துவையல் அரைக்கலாம், என்னெல்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீடியோவாக போடுறேன் நான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.